தந்தி தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை சொல்வோம், நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும். இன்று 23/8/2023 புதன்கிழமை. விசாகம் நட்சத்திரம் பின்னிரவு 5:34 வரை, பிறகு அனுஷம் நட்சத்திரம். இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்ல இருக்கிற நல்ல கருத்து, சில தினங்களுக்கு முன்னாலே விவேக சிந்தாமணி அப்படிங்கிற நூலில் ஈசனுக்கு இணையானவர்கள் யார் அப்படின்னு சொல்லி ஒரு சில பொருட்களை சொல்லி இவர்களுடைய குணாசியங்களை கொண்டவர்கள் இறைவனுக்கு சமமானவர்கள்னு சொல்லியிருக்குன்னு சொன்னேன். அது எப்படி சாத்தியமாகும் அப்படின்னு முதல்ல பார்க்குற போது ஆச்சரியமாக இருந்துச்சு. மயில், குயில், செங்கால் அன்னம், வண்டு, கண்ணாடி, பன்றி, அயில், எயிற்று அரவு திங்கள், ஆதவன் ஆழி, கொக்கோடு, கொக்கு இருக்கு இல்லையா, அந்த கொக்கு, கொக்கோடு, உயரும் வெண்கமலம் பன் மூன்றும், அதாவது இந்த 13 பொருள்களும் உயர்குணம் ஒரு குணம் உடையோர் தம்மை இயல்புறு புவியோர் போற்றும் ஈசன் என்று உணரலாமேன்னு வந்திருக்கு. இந்த பொருள்களுடைய குணத்தை கொண்டவர்கள் இறைவனுக்கு சமமான. மயில் எப்படி, மயில் குணம் கொண்டா எப்படி அப்படின்னா, மயில் வந்துச்சுன்னா நமக்கு மகிழ்ச்சியாக இருக்குமா. பார்த்த மாத்திரத்தை ஆ மயில் வந்திருக்கே, ஆகா மயில் வந்துருச்சுன்னு சொல்கிறோம். அது மாதிரி நம்மளை பார்த்த உடனே எதிரி வந்து மகிழ்ச்சி அடையணுமா, வாங்க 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 அப்படின்னு. செட்டிநாடு பகுதியில் போனால் வந்தவர்கள் படி மீது ஏறும்போதே வாங்க என சொல்லி மிக வரவேற்பார்கள். இந்தாங்க இதை கொஞ்சம் சாப்பிடுங்க என்றுரைக்கும் அன்பாலே நட்பாவார்கள்னு நான் சொல்கிறது வழக்கம். அது மாதிரி பார்த்த மாத்திரத்தில் மகிழ்ச்சி தரக்கூடியது மயில். அது மாதிரி நீங்களும் மகிழ்ச்சி தரும் விதத்தில் இருந்தால் ஈசனுக்கு இணையானவர்கள்னு சொல்கிறேன். அதுக்கு அடுத்து குயில். குயிலுடைய குரலை கேட்டால் நமக்கு வந்து இன்பம் வருது. அது மாதிரி உங்களுடைய குரலை கேட்டால் அவர்களுக்கு இன்பம் வரணும். அவங்க வந்த மாத்திரத்தில் ஆகா அவங்க வந்திருக்காங்களா, அவங்களுடைய அந்த குரல் கேட்குது அப்படின்னு சொல்லி ஓடி வரணுமா, அப்படி இருக்கணும். அதுக்கு பிறகு செங்கால் அன்னம். அன்னத்துக்கு உங்களுக்கு விளக்கம் சொன்னேன். பாலும் நீரும் கலந்திருந்தால் அது பிரித்து எடுத்துக்கொள்ளும். அது மாதிரி நன்மையும் தீமையும் கலந்து வாழ்க்கையில் வந்தாலும் நன்மையை மட்டுமே பிரித்து எடுத்துக்கொள்ளக்கூடிய ஆற்றல் ஒரு மனிதனுக்கு வேண்டும். இப்படியெல்லாம் உவமை சொல்லி இருக்கிறார்கள். வண்டு அப்படின்னு இருக்கு. வண்டு அப்படின்னா அது தேனை தேடி தேடி சேகரிக்குது. அது மாதிரி நம்ம வாழ்க்கையில் பலதரப்பட்ட மக்களை பார்த்து தேர்ந்தெடுத்து எல்லாம் வந்து சேகரிக்கணும். அது மாதிரி சேகரித்தேன் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையும் வளமாக இருக்கும் அப்படின்னு போட்டிருக்கேன். அதுக்கு அடுத்தது கண்ணாடி. கண்ணாடி நம்ம சிரித்தோம்னா அதுவும் சிரிக்கும், நம்ம அழுதோம்னா அதுவும் அழுகும். அந்த பிம்பம் இருக்கே, நம்ம எது செய்கிறோமோ அதை செய்யும். அது மாதிரி நீ எதை நீ நல்லது செஞ்சால் உனக்கு நல்லது நடக்கும், கெட்டது செஞ்சால் கெட்டது நடக்கும். அதனால நீ நல்லது செய்யுங்கிறதை அறிவுறுத்தக்கூடியது இந்த கண்ணாடி. அது மாதிரி இன்னும் நிறைய அந்த பன்றின்னு சொல்லியிருக்கு. பன்றி எப்படி வந்து அதனுடைய குணாசியத்தில் என்னென்னா, இந்த பன்றி என்ன பண்ணுமா, மண்ணை துளைத்து கொண்டு செல்லுமா. அது மாதிரி இந்த எதையுமே நம்ம ஆராய்ந்து தேர்ந்தெடுக்கணும். ஒரு பொருளை சொன்னால் சொன்ன மாத்திரத்தில் நம்பப்படாது. எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவுங்கிறேன். அதனால் நம்ம ஆராய்ந்து அறிந்து யாரிடம் எதை ஒப்பிக்கணும், எதை எப்படி கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சு நம்ம வாழ்க்கையை வாழ்ந்தால் தான் நம்முடைய வாழ்க்கை வளமாக இருக்கும் அப்படிங்கிறதுக்கு ஒரு சிறு எடுத்துக்காட்டாக சொல்லிய உவமை அது. அது மாதிரி பாம்பு என்ன பண்ணுதுன்னா, பாம்பு செவிங்கிற கேட்கும் திறன் அதிகம் இருக்கிறது பாம்பா. அதனால் நமக்கு வந்து கேட்கும் திறன், செவித்திறன் நமக்கு அதிகமாக இருக்க வேண்டும். அதற்கு பிறகு சந்திரன். இந்த சந்திர ஒளி இருக்கே, இந்த நிலவு ஒளி வந்து ஏழை பணக்காரன்னு பார்க்காது, எல்லாருக்குமே நல்ல தென்றலை கொடுக்குமா, தன்னொளியை வீசுமா. அது மாதிரி நம்மளும் சமமாக பாரபட்சம் பார்க்காம ஏழை பணக்காரன் பார்க்காம பார்க்கணும். இப்படி இன்னும் மற்ற பொருள்களுக்கும் விளக்கங்கள் இருக்கிறது. இதுபோன்ற இந்த பொருள்களை உவமையாக காட்டியிருப்பதற்கு காரணம், இந்த பொருள்களின் தன்மை போல நாமும் வாழ்க்கை நடத்தினால் நாமும் இறைவனைப் போல போற்றப்படுவோம், மற்றவர்களால் மதிக்கப்படுவோம் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி இனி இன்றைய ராசி பலன்களை இப்பொழுது உங்களுக்கு வழங்கப் போகின்றேன். மேசராசி நேயர்களே, நண்பர்கள் மத்தியில் நல்ல பெயர் எடுக்கின்ற நாள் இந்த நாள். நாடு மாற்றங்களும் வீடு மாற்றங்களும் வருவதற்கான அறிகுறிகள் உங்களுக்கு தென்படும். தடைப்பட்டு வந்த பணி உயர்வு கூட தானாக இன்று கிடைக்கலாம். குரு சூரியனை பார்க்கும் விதத்தில் இருப்பதனாலே இன்றைக்கு அரசு வழியில் உங்களுக்கு அனுகூலமான தகவல்கள் உண்டு. அது மட்டுமல்ல, இல்லத்திலும் ஒரு நல்ல சம்பவம் நடைபெறலாம். ரிஷபராசினியர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று ராசிநாதன் சுக்கிரன் வக்ர இயக்கத்தில் இருக்கின்றார். பொன் பொருள்கள் வாங்க போட்ட திட்டங்கள் நிறைவேறும். ஆடை ஆபரண சேர்க்கைகள் உண்டு. அதிக விலை கொடுத்து வாங்கிய சில பொருட்களை கையாளுவதிலும் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டும். என்ன இருந்தாலும் வீட்டிற்கு தேவையான அத்தியாவசிய பொருள், ஆடம்பர பொருட்களை வாங்குவதிலே இன்று கவனம் செலுத்துவீர்கள். இடமாற்றங்கள் இனிமை தரும். உத்தியோகத்தில் கூட இந்த வேலையை விட்டுவிட்டு வேறு வேலைக்கு செல்லலாமா என்று சிந்திப்பீர்கள். நல்ல இடத்திலிருந்து கூட உங்களுக்கு அழைப்புகள் வரலாம். மிதுனராசி நேயர்களே, உங்களுக்கு தன்னம்பிக்கையோடு செயல்பட்டு தனவரவை பெருக்கிக் கொள்ள வேண்டிய நாள். இன்று தலைமை பொறுப்புகள் கூட ஒரு சிலருக்கு வரலாம். இரண்டிலே சுக்கிரன் இருப்பதால் வாக்கு சாதுரியத்தினால் வளம் காண்பீர்கள். பகையானவர்கள் கூட நட்பாக மாறலாம். இன்று ஒரு இனிய செய்தி உங்களுக்கு காலை நேரத்திலேயே கிடைக்கப் போகிறது. கடகராசி நேயர்களே, உங்களுக்கு ராசியிலேயே சுக்கிரன் வக்ர இயக்கத்தில் இருக்கின்றார். எனவே ஆரோக்கிய தொல்லைகள் அதிகரிக்கும். அயல்நாட்டிலிருந்து வரக்கூடிய தகவல் அதிர்ச்சி தரும் தகவலாக கூட இருக்கலாம். இடமாற்றங்களை பற்றி சிந்திப்பீர்கள். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு திடீரென பணியிட மாற்றங்கள் வந்து பரவசப்படுத்தலாம். என்ன இருந்தாலும் இன்று கொஞ்சம் கவனத்தோடு செயல்பட வேண்டிய நாள்.
சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கு சூரிய சனி பார்வை இருப்பது அவ்வளவு நல்லதல்ல. எனவே பிள்ளைகளாலும் உங்களுக்கு பிரச்சனை, பிறராலும் உங்களுக்கு பிரச்சனை ஏற்படலாம். அதே நேரத்தில் உத்தியோகத்தில் கூட மேலதிகாரிகளின் கெடுபிடிக்கு ஆளாக நேரிடும். நீங்கள் எவ்வளவுதான் நல்ல முறையில் காரியங்களை செய்தாலும் அவர்களுக்கு அது திருப்தி ஏற்படாது. வேலையில் ஒரு திருப்தி ஏற்படவில்லையே என்று சொல்வார்கள். இருந்தாலும் கூட உங்களுக்கு மதியத்திற்கு மேல் ஓரளவு நன்மைகள் கிடைக்கலாம். காரணம், உங்கள் ராசியிலேயே புதனும் இணைந்திருக்கின்றார். புத ஆதித்ய யோகம் இருப்பதனாலே நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் ஒன்றிரண்டு மாலை நேரத்தில் நடைபெறலாம். கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கு செவ்வாய் ராசியில் இருக்கிறது. கன்னி செவ்வாய் கடலும் மற்றும் என்பார்கள். முன்னேற்ற பாதையை நோக்கி நீங்கள் அடியெடுத்து வைப்பீர்கள் என்றாலும் கூட விரயங்கள் நிறைய உங்களுக்கு ஏற்படலாம். திட்டமிடாமலேயே சில விரயங்களும் உங்களுக்கு ஏற்படலாம். வாங்கிய இடத்தை விற்கக்கூடிய சூழல் ஒரு சிலருக்கு உண்டு. உடன்பிறப்புகளாலும் உங்களுக்கு விரயங்கள் ஏற்படலாம். உடன்பிறப்புகளின் கல்யாணத்தை முன்னிட்டோ அல்லது அவர்கள் இல்லத்தில் நடைபெறும் ஒரு நல்ல விழாக்களை முன்னிட்டோ ஒரு தொகையை கொடுக்கும் சூழலை கூட உங்களுக்கு உருவாகலாம். என்ன இருந்தாலும் இன்று மன அமைதிக்கு அனுமனை கும்பிடுவது நல்லது. துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று சந்திரனோடு கேது உங்கள் ராசியில். மனச்சஞ்சலங்கள் அதிகரிக்கும். சிறு சிறு பிரச்சனைகள் வந்து அலைமோதும். முன்பின் தெரியாதவர்களோடு நீங்கள் ஏதேனும் பேச்சு கொடுத்து உங்களுடைய செயல்பாடுகளை பற்றியெல்லாம் சொல்ல வேண்டாம். அதே நேரத்தில் அவசரப்பட்டும் எந்த காரியமும் செய்யக்கூடாது. இன்று நிதானமும் அமைதியுமே உங்களுக்கு நிம்மதியை வழங்கும். விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் செல்வாக்கு அதிகரிக்கின்ற நாள். செயல்பாடுகளில் வெற்றி கிடைக்கும். நாளை நடைபெறும் என்று நினைத்த காரியம் இன்றே நடைபெறப் போகின்றது. சுக்கிரபலம் உங்களுக்கு நன்றாக இருக்கிறது. சூரியனும் பத்தில் இருக்கின்றார். அரசு வேலைக்கு விண்ணப்பித்திருந்தால் அது கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதே நேரத்தில் பொது வாழ்வில் இருப்பவர்கள், அதாவது அரசியல்வாதிகளாலும் உங்களுக்கு இன்று நன்மைகள் கிடைக்கும் நாள். தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று அருகில் இருப்பவர்களை அனுசரித்து செல்ல வேண்டிய நாள். கேதுவின் பார்வை உங்கள் ராசியில் பதிவதனாலே சில காரியங்களில் தடைகளும் தாமதங்களும் இருக்கும். திட்டமிட்டு செய்ய இயலாது. நண்பர்களாக இருந்தாலும் சரி, உறவினர்களாக இருந்தாலும் சரி, உங்களை கொஞ்சம் உதாசீனப்படுத்தலாம். சுக்கிரபலம் மறைந்திருப்பது நன்மைதான் என்றாலும் கூட மூன்றிலே சனி வக்கிர இயக்கத்தில் இருக்கின்றார். எனவே சில காரியங்கள் நடைபெறுவது போல் தோன்றி கடைசி நேரத்தில் கை நழுவி செல்லலாம். மிக மிக கவனம் தேவை. புதன்கிழமை என்பதனாலே அனுமனை வழிபடுவது நல்லது. மகர ராசி நேயர்களே, அஷ்டமத்தில் சூரியனின் ஆதிக்கம். எனவே உடன் இருப்பவர்களும் உடன்பிறப்புகளும் பெற்றோர்களும் கூட உங்களுக்கு எதிர்ப்பாக இருக்கலாம். எதையும் நீங்கள் துணிந்து செய்ய இயலாது. வளர்ச்சியில் தளர்ச்சி வருகின்ற நாள் என்றே கருதலாம். மாமன் மைத்துனர் வழியிலும் மனக்கசப்புகள் ஏற்படலாம். சேமிப்புகள் கரையும் இந்த நாளில் கொஞ்சம் கவனம் தேவை.
கும்பராசினியர்களே, உங்களுக்கு ஜென்மச்சனியின் ஆதிக்கம், சூரிய பார்வை இருக்கிறது. நிதானத்தை கடைபிடித்து நிம்மதி காண வேண்டிய நாள். நிகழ்கால தேவைகள் கடைசி நேரத்தில் தான் பூர்த்தியாகும். சில காரியங்கள் நிச்சயமாகி கூட அது கை நழுவி போகலாம், விட்டு போகலாம். எடுத்துக்காட்டுக்கு உங்கள் புதல்வருக்கோ புதல்விக்கோ திருமணம் பேசி முடித்திருப்பீர்கள். ஆனால் முடித்து கொண்டு இருந்தால் கூட திரும்ப நாங்கள் அதற்கு சம்மதம் தெரிவிக்கவில்லை என்று சொல்லிக்கூட வரன் வீட்டார் சொல்லலாம். எனவே எதாக இருந்தாலும் இன்று நீங்கள் பொறுமையோடு செயல்பட வேண்டும். குறிப்பாக இன்று கிழமை புதன் என்பதனாலே அனுமனை வழிபடுவதன் மூலம் காரிய தடைகள் அகலும். மீனராசி நேயர்களே, உங்களுக்கு சந்திராஷ்டமம். எது செய்தாலும் நீங்கள் திட்டமிட்டு செய்ய இயலாது. மனக்கலக்கங்கள் அதிகரிக்கும். தொழில்நுட்ப ரகசியங்களை யாரிடமும் நீங்கள் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். நீங்கள் வீட்டிலேயே நிம்மதியாக இருப்பது மட்டுமல்ல, தானுண்டு தன் வேலையுண்டு என்று இருந்தால் எந்த பிரச்சனையும் ஏற்படாது. எதிரிகளின் தொல்லை அதிகரிக்கும் இந்த நாளில் அமைதியோடும் நிதானத்தோடும் செயல்படுவதே உகந்தது. மேலும் விவரங்கள் அறிய தினத்தந்தி படியுங்கள்.